பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வா. ஆ வா, கொண்டா கைப்படி. என்னையவே பிரார்த்தனை பண்ணு கொஞ்ச நேரம். என்ன நினச்சிக்கா. ஆ நினச்சிக்கா. சாமி எந்தி பார்ப்போம். தைரியமாக எந்திக்கலாம். ஒரு சக்தியை கொடுத்துருக்கேன், அதான் உன்னை நம்பிக்கை எந்திக்க சொல்லுவேன். இது நீ தொடக்கூடாது, எந்திக்கலாம். கூப்பிடு கருப்பசாமியே, கூப்பிடு.
புனித வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, கண்கண்ட கருப்பசுவாமிக்கு, கலிவரதன் கருப்பசுவாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, கண்கண்ட தெய்வம் கருப்பசுவாமிக்கு, கலியுக வரதன் கருப்பசுவாமிக்கு.
நீ அங்கிட்டு போ, சாமி கும்பிட்டு வா. வரலாக்கா, வா வா. இப்போ உட்காருக்கா.
யாருன்னு பேசிக்கிட்டு இருக்கிற அமைதியா இருங்க. மேல பேசுன வெளியே பேசுங்க மேல.
செய்வன கோளாறு ஆயிருக்குன்னு சொல்லி உங்கள் உள்ளத்துக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கு. நடந்தது உண்மை. அந்த சக்தியை விளக்கின பிறகுதான் எந்திக்கிறா. நீக்கி தந்துடுறேன். அந்த அப்படி குடி மூல குடி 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 குடி. நின்றாச்சு. தைரியமாக எந்திக்கலாம், வெற்றி ஆயிடுவேன். சாப்பாடு இன்னைக்கு நைட்டில் நல்லா சாப்பிடுவாடா, சரியா இருக்கும். மூணு முறை கூட்டு வா. இந்தா எல்லா துயரமும் தீர்ந்தாச்சு. எந்தி எந்திப்பாடா. ஆ எந்திப்பா. இந்தா பணம் வேணுமா உனக்கு? வேணுமா வேண்டாமா? பணம் பணம் வேணுமாக்கா? இந்தா நல்லா ஆயுசுருவாரு. உன் பேர் என்ன? சரி இந்தா.
வேறு உடம்பு ரீதியாக அந்த நோய் வேறு எதுவும் இல்லை.
எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, கீம் பண்ணிக்க, சரியா?
சரிங்க சாமி, சரிங்க.
ஓகே.
வேலைக்கு போகணும்.